அத்தியாயம் தொன்னூறு. ஆன்மீக அடுப்பின் பரிணாம வளர்ச்சி சாத்தியம் பாகம் நான்கு. நல்லா பாரு, இப்ப நான் ஆரம்பிக்க போறேன். லின்சின் அவளை பார்த்து மெதுவாக சிரித்தான். என்னது, இன்னும் ஆரம்பிக்கலையா? அந்த சிறுமி அப்போதே மயங்கி விழும் நிலையில் இருந்தாள். அவன் ஃபயர் கிளவுட் கிறிஸ்டலை மீண்டும் உயர்த்தி ஒளிரும் வளையத்தின் மையத்தில் லேசாக தட்டினான். டிங் என்ற உலோக சத்தம் கேட்டதும் அந்தச் சிவந்த வளையம் உடனடியாக பரவி எண்ணற்ற சிவந்த புள்ளிகளாக மாறி காற்றில் மிதந்து பிரகாசித்தது. இந்த நேரத்தில் அனைத்து போட்டியாளர்களும் லின் சின்னை உற்று நோக்கினர். ஆனால் அவன் என்ன செய்யப் போகிறான் என்று யாருக்கும் யூகிக்க முடியவில்லை. மாற்று, லின் சின் மெல்லிய குரலில் சொன்னான். ஃபயர் கிளவுட் கிறிஸ்டல் அவன் கையில் நடுங்குவதை அனைவரும் தெளிவாக கண்டனர். அவன் ஒருவித மாய உச்சரிப்பை முணுமுணுப்பதாகத் தோன்றினான். ஆனால் அவன் உச்சரிக்கும் வேகம் மிக அதிகமாக இருந்ததால் அவனுடைய எதிராளியோ அல்லது நடுவரோ அதை தெளிவாக கேட்க முடியவில்லை. காற்றில் இருந்த தீப்பொறிகள் மாறத் தொடங்கி வளர்ந்தன. இதில் விசித்திரமான விஷயம் என்னவென்றால், இந்த செயல்முறையின் போது அவை மெதுவாக மலரும் பூமொட்டுகள் போல தெரிந்தன. நூற்றுக்கணக்கான தீச் சிவந்த ரோஜாக்கள் காற்றில் எந்த ஆதாரமும் இல்லாமல் தோன்றின, லின் சின்னை சுற்றி மெதுவாகச் சுழன்றன. இந்த காட்சி மிகவும் அதிர்ச்சியூட்டக்கூடியதாக இருந்தது. ஆரம்பத்தில் அழகான லின் சின் உறைந்த நெருப்பு சக்தியால் நிரப்பப்பட்ட ரோஜாக்களால் சூழப்பட்டிருந்தான். அவன் ஒரு தேவதையைப் போல காட்சியளித்தான். இந்த காட்சியைக் கண்டு கிட்டத்தட்ட அனைத்து போட்டியாளர்களுக்கும் மூச்சு நின்று போனது. அவர்களால் தங்கள் கண்களை நம்ப முடியவில்லை. குறைந்தது நூறு தீச் சிவந்த ரோஜாக்கள் இருந்தன. இவ்வளவு நெருப்பு சக்தியை இவ்வளவு நுணுக்கமாக கட்டுப்படுத்த அவனுக்கு எவ்வளவு திறமை இருக்க வேண்டும்? லின் சின்னின் எதிராளி தகுதிச் சுற்றுகளின் முதல் இரண்டு நாட்களில் எளிதாக தேர்ச்சி பெறாத ஒரு சிறுமி இப்போது வெளிரி போகவில்லை. மாறாக அவள் முகம் சிவந்து போனது. அவனுக்கு மிக அருகில் இருந்ததால் இந்த காட்சியை அவளால் மிக தெளிவாக பார்க்க முடிந்தது. எல்லா பெண்களும் அழகை தேடுகிறார்கள். அவனுடைய நெருப்பு ஆற்றலின் அற்புதமான மாயக் கட்டுப்பாட்டை குறிப்பிடாமலேயே அவளுடைய கண்கள் ஏற்கனவே எந்த கசப்பும் இல்லாமல் வியப்பால் நிரம்பியிருந்தன. ஆனால் லின் சின் இன்னும் முடிக்கவில்லை. தன் முன்னால் இருந்த ஃபயர் கிளவுட் கிறிஸ்டலை சுட்டிக்காட்டி பிரி என்று கட்டளையிட்டான். உடனடியாக அனைத்து தீச் சிவந்த ரோஜாக்களும் எதிர்வினையாற்றுவதைப் போலத் தோன்றின, ஒன்றிணைந்து ஒரு தீச் சிவந்த வடிவத்தை உருவாக்கின. இந்த திகைப்பூட்டும் தீச் சிவந்த நிறம் ஒரு சரியான ரோஜாவிற்குச் சொந்தமானது. அது இந்த நேரத்தில் தோன்றியது. லின்சின் தன் மார்பின் இடது பக்கத்தை சுட்டிக்காட்டினான். உடனடியாக டப் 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 என்ற சத்தம் கேட்டது. அது இதய துடிப்பு சத்தம். இந்த இதய வடிவிலான ரோஜாவின் தோற்றத்துடன் ஒரு உண்மையான இதயத்திற்குச் சொந்தமானது போலத் தோன்றும் இந்த துடிப்புகளுடன் சேர்ந்து வந்தது.
ஃபயர் கிளவுட் கிறிஸ்டல் மீண்டும் ஒளிர்ந்தது, அனைவரையும் திகைக்க வைத்தது. இந்த மிகப்பெரிய இதயம் லின் சின்னை எதிர்கொண்டிருந்த பெண் மாயாவியை நோக்கி நேராக பறந்தது. அதிர்ச்சியடைந்த மற்றும் அசைக்க முடியாத அந்த பெண்ணுக்கு எப்படி எதிர்வினையாற்ற நேரம் இருக்கும்? அவளை நோக்கி பறந்து வரும் இவ்வளவு பெரிய சுடரை பார்த்ததும் அவளுடைய முகம் உடனடியாக மாறியது. ஆனால் அதை தவிர்க்க அவளுக்கு நேரம் கூட இல்லை. இந்தச் சுடரும் இதயம் வடிவிலான ரோஜாவை பார்த்ததும் அவளுடைய மூளை முற்றிலும் செயலற்று போனது. இந்த மிகச் சரியான தருணத்தில் அனைத்து ரோஜாக்களும் மெதுவாக மறைந்து போனாலும் இதயம் பெரிதாகி அந்த பெண் உள்ளே இருக்கும் ஒரு மிகப்பெரிய இதய வடிவிலான வளையமாக மாறியது. அதற்கு எந்த தாக்குதல் விளைவும் இல்லை. அந்த பெண்ணின் உடலை அமைதியாகச் சூழ்ந்திருந்தது. அது ஒரு தீச் சிவந்த ஒளியை உருவாக்கி இந்த பெண் மாயாவியைச் சூழ்ந்து அவளுடைய ஆழ்ந்த சிவந்த முகத்தை பிரதிபலித்தது. அந்த பெண் அங்கே நின்று அவனை வெறித்து பார்த்தாள். அவளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிறிதும் தெரியவில்லை. ஆனால் கவனித்துக் கொண்டிருந்த போட்டியாளர்களில் கிட்டத்தட்ட அனைத்து பெண் மாயாவிகளும் பொறாமையால் நிறைந்திருந்தனர். அடடா, எவ்வளவு அருமை, எவ்வளவு காதல்! மாயாவிகள் உண்மையில் இவ்வளவு அழகான காட்சியை கொடுக்க முடியுமா? என் விளக்கம் முடிந்தது, தயவு செய்து தொடங்குங்கள். லின் சின் தன் எதிராளியை பார்த்து மரியாதையுடன் சொன்னான். ஆ! அறுபத்தொன்று அலறி கிட்டத்தட்ட கீழே விழுந்தாள். அவள் முழுமையாக கட்டுப்பாட்டை இழந்து அவளுடைய கன்னங்கள் ஆழ்ந்த சிவப்பில் சிவந்திருந்தன. என்னால் என்னால் முடியாது. நான் ஒப்புக்கொள்கிறேன். அவள் வாக்கியத்தை முடித்ததும் அவளுடைய இதய துடிப்பு அதிகரிப்பதைப் போல உணர்ந்தாள். அவள் லின் சின்னை பார்க்க துணியாததால் அவள் தன் ஓடும் வேகத்தின் உச்சத்தில் தப்பிச் சென்றாள். இந்த காட்சியால் முழுமையாக திகைத்து போன இந்த பெண்ணை குறிப்பிட தேவையில்லை. இந்த போட்டியின் நடுவர் கூட, ஏழாம் படி நிலையிலான ஒரு மகத்தான மாய ஆசிரியர், முற்றிலும் திகைத்து போனார். அவர் முற்றிலும் குழம்பி போனார். அவராலும் இவ்வளவு நுட்பமான கட்டுப்பாட்டை அடைய முடியும். ஆனால் லின் சின்னை போல இவ்வளவு வேகமாகவும் அதே சமயம் அமைதியாகவும் இருக்க அவரால் முடியவில்லை. இவ்வளவு சிறந்த மாய கட்டுப்பாட்டை இனி மேதை என்று மட்டும் விவரிக்க முடியாது. அது ஒரு ஒப்பற்ற திறமை. மேடையில் முதல் வரிசையில் அமர்ந்திருந்த ஒரு வயதான மாயாவி சத்தமாக முணுமுணுத்தார். கூட்டத்தை மகிழ்விக்க வல்கர் பிளஸ், அழகான வெளிப்புறம் ஆனால் உள்ளே வெறுமை. அவனுக்கு ஆச்சரியமாக அவனது இருபுறமும் இருந்த மாயாவிகள் பிரமிப்பில் ஆழ்ந்திருந்தனர். மேலும் அவனது இடதுபுறம் அமர்ந்திருந்த வயதான மாயாவி, பழைய லின், நீ அவனை அப்படி விவரிக்க முடியாது. இவ்வளவு விதிவிலக்காக அழகான காட்சி நம்பமுடியாத புத்திசாலித்தனத்தையும் கட்டுப்பாட்டையும் கொண்டிருந்தது. இந்த குழந்தையின் மாயாவை பற்றிய உணர்வுகள் வெறுமனே ஆச்சரியப்படுத்துகின்றன. எதிர்காலத்தில் அவன் நிச்சயமாக நமது மாயாவி கோயிலின் ஒரு முன்னணி நபராக மாறுவான். பழைய லின் கோபமாக முணுமுணுத்தார். பழைய கிழவன் ஜி, உன் கண்களில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒரு முன்னணி நபரா? பிளஸ், அவன் கூட்டத்தை மகிழ்விக்க மட்டுமே தகுதியான ஒரு வல்கர் பப்பூனுக்கு நெருக்கமானவன். பழைய ஜியின் முகம் கோபத்தால் கருத்து போனது. பழைய லின், நீ இப்படி பேச முடியாது.
நாம் ஏற்கனவே இந்த வயதில் இருக்கிறோம், நீ பொறாமைப்படுகிறாய் என்று எனக்குச் சொல்லாதே. நீ ஒரு மாயப்படை தலைவனாக இருந்தாலும் இந்த மாதிரியான இளம் திறமையாளனை நீ துன்புறுத்த விரும்பினால் நான் உனக்கு என் ஒப்புதலை கொடுக்க மாட்டேன். பழைய லின் திடீரென எழுந்தார். சரி, நான் இதை மேலும் பார்க்க மாட்டேன், எனக்கு மிகவும் கோபமாக இருக்கிறது. நான் இந்த சின்ன ராஸ்கலை தோற்கடிப்பேன் என்று நினைக்கிறாயா? என்னால் நிகழ்த்த முடியாத ஏதாவது அவனிடம் இருக்கிறது என்று நினைக்கிறாயா? பழைய ஜி கோபமடைந்தார். ஏன் நீ மக்களை சபிக்கிறாய்? உனக்கு ஒரு மந்திர ஞானியின் பண்பு கொஞ்சமாவது இல்லையா? பழைய லின் முணுமுணுத்தார். நான் என் சொந்த பேரனைச் சபித்தால் உனக்கு என்ன பிரச்சனை? அவன் பேசி முடித்ததும் கோபமாக வெளியேறினான். முன்னிருந்தபடியே அவனது கண்கள் ஆக்ரோஷமாக விரிந்திருந்தன. புன்னகையுடன் மற்ற போட்டியாளர்களை அசைத்துக் கொண்டிருந்த லின் சின்னை வெறித்து பார்த்தன. லின் சின் ஒரு நடுக்கத்தை உணர்ந்தான், மேலும் காட்டிக்கொள்ளத் துணியவில்லை. அவன் அவசரமாக ஓய்வறைக்கு திரும்பினான். பழைய லின் கிளம்பிய பிறகு பழைய ஜி ஒரு விசித்திரமான வெளிப்பாட்டை காட்டினான். இந்த இளைஞன் பழைய லின்னின் இரண்டாவது பேரன், அந்த புகழ்பெற்ற வினோதமானவன் என்று தெரியவந்தது. இந்த முதியவர் அவனை தூண்டிவிட விரும்பியது ஆச்சரியமில்லை. அசசின் கோயில் மைதானம். புனித ஒன்றியத்தின் பெரிய மைதானத்தில் அசசின் கோயில் மைதானம் உண்மையில் விசித்திரமானது. மற்ற ஐந்து மைதானங்களுடன் ஒப்பிடும்போது அவற்றின் நன்கு ஒளிரும் சூழலுக்கு அது சிறிதும் ஒத்திருக்கவில்லை. மாறாக அது சற்று இருட்டாகவும் அச்சுறுத்தும் விதமாகவும் கூட விவரிக்கப்படலாம். இன்று அசசின் கோயில் மைதானத்தில் போட்டி மற்றவர்களை விட சற்று தாமதமாக தொடங்கியது, அவர்கள் செய்த அலங்காரங்கள் காரணமாக. மைதானத்தின் நடுவில் மிக பெரிய கற்படிவங்கள் உயர்ந்து நின்றன. இந்த கற்படிவங்கள் சற்றே சீரற்ற அமைப்பை கொண்டிருந்தன. ஒவ்வொரு கற்படிவமும் இரண்டு பேர் கைகூப்பிச் சுற்றி கொள்ளுமளவுக்கு தடிமனாக இருந்தது. அவற்றை இப்பதான் ஒழுங்குபடுத்தி முடித்திருப்பது போல தோன்றியது. ஒருவித தொலைதூர மேடையில் இருந்து ஒரு குளிர்ந்த குரல் கேட்டது. இந்த ஆண்டு மொத்தம் நாற்பத்தெட்டு போட்டியாளர்கள் உள்ளனர். முதல் இரண்டு நாட்களுக்குப் பிறகு பன்னிரண்டு பேர் எஞ்சியுள்ளனர். இன்று முதல் பத்தை தீர்மானிக்க நீங்கள் அனைவரும் மைதானத்திற்குள் நுழைந்து ஒரு போட்டி நடத்துவீர்கள். நீங்கள் எந்த வழியையும் பயன்படுத்தலாம். சண்டையிட முடியாதவர்கள் அனைவரும் வெளியேற்றப்படுவார்கள். முதல் நான்கு வெளியேற்றப்பட்ட போட்டியாளர்கள் இறுதி நடவடிக்கையாக இருவரை களையெடுக்க குலுக்கல் சீட்டை எடுப்பார்கள். அனைத்து போட்டியாளர்களும் நுழையுங்கள். எனது பத்து வினாடிகள் கவுண்டவுனுக்கு பிறகு போட்டி தொடங்கும். பத்து. வீஷ் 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 வீஷ். ஒரு சத்தம் கேட்டது. ஓய்வெடுக்கும் பகுதியில் இருந்த பங்கேற்பாளர்கள் அனைவரும் அம்புகள் போல வெளிப்பட்டனர். அசசின் கோயில் கொலையாளிகள் மற்ற கோயில்களை விட மிகவும் மர்மமானவர்கள். ஒவ்வொருவரின் முகமும் ஒருவித முகத்திரையால் மூடப்பட்டிருந்தது. சிலர் தங்கள் நெற்றியையும் மூடியிருந்தனர். தங்கள் கண்களை மட்டுமே வெளிப்படுத்தினர். அவர்களின் செயல்கள் விரைவாகவும் லகுவாகவும் இருந்தன. அந்த சோகமான குரல் மூன்று கூட எண்ணியிருக்கவில்லை. வெளிப்பட்ட பங்கேற்பாளர்கள் அனைவரும் காற்றில் மறைந்ததைப் போலத் தோன்றினர்.
To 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 to. அமைதியாக இருக்கும்போது திடீர் சத்தம் மற்றவர்களின் கவனத்தை எளிதில் ஈர்க்கும், இப்போதிருப்பது போல. அனைத்து பங்கேற்பாளர்களும் முதல் கணத்திலேயே நகரவில்லை, ஒரு விதிவிலக்கு இருந்தது. நீண்ட, ஊதா நிற முடி அவளது முதுகில் மெதுவாக படர்ந்திருந்தது, அவளது வெற்று கருவிழிகள் மக்களுக்கு ஒருவித தனிமையான உணர்வை கொடுத்தன. நீல மூங்கில் தடி தரையில் லேசாக தட்டியது, அதன் எஜமானி மெதுவாக, அடி அடியாக, அரங்கத்தின் மையத்தை நோக்கி நகர்ந்தாள்.